ஸோ எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு தம்பி டிடிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம பனை விதையை நட போகிறோங்க. பனை மரம் தமிழக அரசு பனை மரங்களை பாதுகாக்கணும் ஜியோ பாஸ் பண்ணியிருக்குது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. ஸோ இன்றைக்கி தான் இங்கே வந்து கன்று வைக்க போகிறோம். ஸோ இந்த நேரம் அதை பள்ளம் எடுத்துருக்கீங்களா, இந்த நீட்டில் ஏற நம்ம கன்று வைக்க போகிறோம். பண்ண பனங்கன்று அடிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கேருந்து தான் விதை தூக்கின்னு போகணும். எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துன்னு போயிட்டு விதை போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பனங்களையும் எடுத்துன்னு போட்டுட்டேன். இப்போ வரிசையாக இதுலேருந்து ஃபுல்லாக பனங்கன்று வைக்க போகிறேன். இது ஏன் வைக்கிறேன்னா, இது வேறு வேலை இல்லைன்னு கேட்கலாம். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க நமக்கு செஞ்சது நல்ல நல்ல விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். அதே போல் தான் நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் எதிர்கால சந்ததிக்கும் மண் வளத்துக்கு பாதுகாக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பணியை உங்கள் ஆதரவோடு செய்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஆதரவு தந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை செய்வோம். நன்றி.